வணக்கம் மக்களே. சிறு உயிரென்றாலும் அதற்கு தீங்கு செய்யக்கூடாது. அது பற்றிய ஒரு கதையை காண்போம். ஒரு சமயம் பராசர முனிவரின் 6 புதல்வர்கள் நீர்நிலையில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒருவருக்கு ஒருவர் விளையாட ஆரம்பித்து பின் அந்த நீரை அசுத்தம் செய்தனர். இதனால் அங்கிருந்த சில மீன்கள் பாதிக்கப்பட்டு இறந்தும் போயின. இதை கண்ட பராசரர், இவ்விதம் செய்யாதீர்கள், இது மகா பாவம் என்று கூறினார். ஆனால் அவரின் புதல்வர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. பின் பராசர முனிவர் இறந்த மீன்களை காண்பித்தவுடன் தாங்கள் செய்த தவறு அவர்களுக்கு புரிந்தது. விளையாட்டாக தாங்கள் செய்தது வினையாக முடிந்தது என்று வருந்தினர். பராசர முனிவர் அவர்களை நோக்கி, குழந்தைகளை, ஒரு ஓணானை விளையாட்டாக கூட நீங்கள் கல்லால் அடித்தால் அது அதற்கு துன்பத்தை விளைவிக்கும். நீங்கள் செய்த செயலின் விளைவை பாருங்கள். நெருப்பு, நீர், விஷம், நீண்ட கொம்புகளை கொண்ட எருது, பாம்பு போன்றவற்றிடம் விளையாடக்கூடாது என்பார்கள். அது விபரீதமாகவே முடியும். உங்களுக்கு இந்த மீன்கள் இறந்ததால் சாபம் உண்டாகிவிட்டது என்றார். அவரது 6 புதல்வர்களும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர், தந்தையே, இந்த சாபம் நீங்க ஏதாவது வழி சொல்லுங்கள் என்று வேண்டி கேட்டனர். அதற்கு பராசரர், கவலைப்படாதீர்கள், நீங்கள் 6 பேரும் சிவபெருமானை நினைத்து துதி செய்யுங்கள், உங்களுக்கு பார்வதி தேவியின் அருளும் கிடைக்கும் என்றார். இதையடுத்து சாபத்தின் காரணமாக அந்த 6 பேரும் மீன்களாக உருமாறி அதே நீர்நிலையில் வாழ்ந்து வந்தனர். ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பார்வதி தேவி தனது புதல்வர் முருகப்பெருமானுக்கு கிண்ணத்தில் பால் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது அதிலிருந்து சில துளிகள் பால் சாபம் பெற்று மீன்களாக மாறிய முனிவர்கள் வாழ்ந்த நீர்நிலையில் விழுந்தது. அந்த பாலை பருகிய மீன்கள் சாபம் நீங்க பெற்று மீண்டும் முனிவர்களாக உருமாறினர். இந்த கதை காட்டும் நீதி என்னவெனில், சிறு உயிர்களுக்கு துன்பம் செய்தாலும் கூட அது சாபமாக வந்து நம்மளை வருத்தும் என்பதுதான். எனவே சிறு உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் நடைபெறும். இதன் ஒரு பகுதியாக வசந்த மண்டபத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியில் 6 மீன் பொம்மைகள் விடப்பட்டு பூஜைகள் செய்து சிறு பருப்பு பாயாசம், அப்பம், நீர்மோர் போன்றவற்றை படைப்பார்கள். பராசர முனிவரின் 6 புதல்வர்கள் நினைவாக திருச்செந்தூர் ஆலயத்தில் இந்த நிகழ்வு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.